Hi friends, welcome back to Siva Academy. So இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக ஏழாம் வகுப்பு தமிழ் புக்கில் கேட்ட கேள்விகள் வந்து 100 கேள்விகளை வந்து ஒரு தொகுப்பாக வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ மூன்றாம் பருவம், அதாவது டேர்ம் 3ல இருக்கிற எல்லா புக்ஸுமே ரெஃபர் பண்ணி அதில் இருக்கிற முக்கியமான 100 முக்கிய எம்சிக்யூ கேள்விகளை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கேள்வி அது போக 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு கேள்வியை நல்லா ரீட் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸை வந்து நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஆன்சர் வந்து கொண்டு வர. அதுக்கப்புறம் ஆன்சர் என்னன்றதையும் நம்ம வந்து இதில் வந்து சொல்லுவோம். ஸோ வந்து தெளிவாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கனாலே போதும். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கிற முக்கியமான நிறைய கேள்விகளை வந்து நம்ம கவர் பண்ணிட்டு வரோம். ஸோ இது வந்து பார்ட் 1 தான். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சிவா அகாடமி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எளிதாக வந்து உங்களுக்கு எப்படி கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸை வந்து கொண்டு போய் சேர்க்குறது, அதுதான் நம்ம வந்து டீம் வந்து பிளான் பண்ணி உங்களுக்காக கொஸ்டின் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஆன்சர்ஸ் எவ்வளோ உங்களால் வந்து பண்ண முடியுது அப்படின்றத கமெண்ட்டில் வந்து போடுங்க. இதை வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ ஏழாம் வகுப்பு தமிழில் மூன்றாம் பருவம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த கொஷின்ஸை ஒரு தடவை அந்த புக்கெல்லாம் நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நான் இந்த கொஷின்ஸை மட்டும் பார்த்துட்டு போகிறேன், என்னால் புக்கு ஃபுல்லாக படிக்க முடியாதுன்னு நினச்சிங்கனாலும் இந்த பிடிஎஃப் எல்லாத்தையுமே இந்த வீடியோலாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி வாங்க மொதல் கேள்விக்குள்ளே போகலாம். தமிழ் மொழி எவ்வளவு பழமையானது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் மொழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் பார்க்காம நீங்களே வந்து ஆன்சர் பண்ணி பாருங்க. ஆப்ஷன்ஸ் டி தான் வந்து இதுக்கான கரெக்ட் ஆன்சர். அடுத்து தமிழ் மக்களின் பெருமை பாடத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Option B Bharathidasan. தமிழின் அடையாளம் எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. உணவு, ஆடை, மொழி, நடனம். ஆப்ஷன் சி மொழி. அன்னை தமிழ் பாடத்தின் கவிஞர் யார்? Option B Kavimani Desika Vinayagam Pillai. அன்னை என்ற சொல் குறிக்கும் பொருள். அன்னை அப்படின்னா தாய். தமிழ் தாயை கவிஞர் எதோடு ஒப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ பூமி தாய். அன்னை தமிழ் பாடத்தின் நோக்கம் என்ன? தாய்மொழி பற்றை வெளிப்படுத்துதல். தமிழ் மொழியின் இனிமை எதை குறிக்கிறது? ஒலியின் அழகு. பாரதிதாசன் பாடல்கள் வலியுறுத்துவது எது? தேசப்பற்று. தமிழ் மக்களின் பெருமை எதில் உள்ளது?
ஆப்ஷன் ஏ கலாச்சாரம். தமிழ் மொழி பேசப்படும் நாடுகள் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர். அன்னை தமிழ் பாடம் வெளிப்படுத்தும் உணர்வு தாய்மொழி பற்று. தமிழ் மொழி எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது? மேலே அனைத்தும், பேசுவதில், படிப்பதால், பாடுவதால். தமிழை அறிந்தவர் யார்? ஆப்ஷன் பி தமிழ் நேசிப்பவர். தமிழின் பெருமை எதற்காக? மேலே அனைத்தும், அதன் பழமை, அதன் இனிமை, அதன் இலக்கியம். தமிழ் மக்களின் பெருமை பாடம் எந்த வகை? உரை. பாரதிதாசன் எதை புகழ்கிறார்? தமிழை. அன்னை தமிழ் கவிதை எந்த வகை? ஆப்ஷன் ஏ பாடல். தமிழ் மொழி எதற்காக மதிக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி அனைத்தும், பழைமை, இலக்கியம், பெருமை. தமிழின் வேர்கள் எங்கு? சங்க இலக்கியம். அன்னை தமிழ் பாடம் எதை வலியுறுத்துகிறது? தாய்மொழியின் அன்பு. தமிழ் மக்களின் பெருமை பாடத்தில் எந்த உணர்வு காட்டப்படுகிறது? மொழி பற்று. தமிழின் அழகு எதில் தெரிகிறது? கவிதையில், உரையில், இசையில். பாரதிதாசன் எழுதியவை பாடல்கள், நாடகங்கள், கட்டுரைகள். தமிழ் எதை ஒத்திருக்கிறது? தாய். அன்னை தமிழ் பாடத்தில் தமிழ் எதற்காக ஒப்பிடப்படுகிறது? தாய்மொழி. தமிழ் மக்களின் பெருமை எதில் வெளிப்படுகிறது? பழமையான கலாச்சாரம். தமிழ் மொழி ஒரு பழமையான மொழி. அன்னை தமிழ் கவிதையில் தமிழை கவிஞர் எவ்வாறு பாராட்டுகிறார்? இனிமையான தமிழ், இனிமையான மொழி. தமிழின் பெருமை பாடம் எதை உணர்த்துகிறது? தாய்மொழி பற்று. தமிழ் மக்களின் பண்பாடு எதை காட்டுகிறது? ஒற்றுமை. தமிழின் எழுத்துக்கள் எத்தனை? 2047. தமிழ் எழுத்துக்களின் அடிப்படை உயிர் மெய். தமிழின் சிறந்த சிறப்பு எது? இயற்கையோடு இணைந்தது. தமிழ் மொழி சார்ந்த முக்கிய இலக்கியம் சங்க இலக்கியம். தமிழ் மக்கள் பெருமையாக கொள்வது தாய்மொழி. அன்னை தமிழ் பாடத்தில் காணப்படும் உணர்ச்சி அன்பு. தமிழை பாதுகாப்பது யார் கடமை? ஆப்ஷன் ஏ அனைவரும், ஆசிரியர், அரசு, மாணவர் எல்லாரோட கடமையும். தமிழின் இனிமை எதை வெளிப்படுகிறது? அனைத்திலும், பாடல்களில், கதைப்பாடங்களில், உரைகளில். பாரதிதாசன் எழுத்துக்கள் எதை வலியுறுத்துகின்றன? தேசப்பற்று, தாய்மொழி பற்று இரண்டும்.
இப்போ பாடம் மூணாவது வந்து பார்க்கலாம், இயற்கை எங்கள் தாய். அந்த இதில் என்னென்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்கன்ட்டு. இயற்கை எங்கள் தாய் என்ற பாடத்தின் முக்கிய கருத்து மனிதன் இயற்கையை பாதுகாக்க வேண்டும். இயற்கையின் மூல வளங்கள் எவை? நீர், மண், காற்று. இயற்கை எங்கள் தாய் பாடத்தின் ஆசிரியர் யார்? சீதாராமன். இயற்கையை அழிப்பது என்ன? இரண்டும், மனித செயல்கள், இயற்கை பேரழிவு. மரங்கள் எதற்காக முக்கியம்? ஆக்சிஜன் வழங்குவதால். பசுமை வளத்தை பாதுகாப்பது எந்த பொறுப்பு? அனைவரும் பொறுப்பு. அரசு, ஆசிரியர், மாணவர். இயற்கையுடன் இணைந்து வாழ்ந்த மக்கள் தமிழர்கள். இயற்கை எங்களை எதை கற்றுக் கொடுக்கிறது? அன்பு மற்றும் தாராளம். மழை எதன் பகுதி? இயற்கை சுழற்சி. இயற்கையை அன்புடன் பார்ப்பது யார் குணம்? தமிழர் குணம். அடுத்து பாடம் 4ல நட்பு, அது கீழே வர கொஷின்ஸ் பார்க்கலாம். நட்பு பாடத்தின் மூலக்கருத்து என்ன அப்படின்னா, உண்மையான நட்பு அமோகமானது. உண்மையான நண்பன் எப்பொழுது தெரியும்? கஷ்டத்தில் தெரிவான். நட்பு எதற்கு உரியது? மன இணைப்பு. நட்பின் மூலம் மனிதன் எதை பெறுகிறார்? ஆப்ஷன் ஏ ஆறுதல். உண்மையான நண்பன் எப்படி இருப்பான்? நேர்மையானவன். நட்பு வாழ்க்கையில் எதை வளர்க்கிறது? ஒற்றுமை. நட்பு எது போன்றது? நட்பு எது போன்றது? மலர் போன்றது. நட்பு இழப்பது எதை இழப்பதற்கு சமம்? வாழ்வை இழப்பதற்கு சமம். நல்ல நண்பர்கள் எப்படி இருப்பார்கள்? நம்பிக்கையுடன் இருப்பார்கள். நட்பு பாடம் எதை உணர்த்துகிறது? நட்பு மிக பெரும் பொருள். அடுத்து கடல் எங்கள் வாழ்க்கை. கடலோர மக்களின் முக்கிய தொழில் மீன்வளம். கடல் எதை வழங்குகிறது? உணவு, மீன், பொருள் கடத்தல். கடல் எங்கள் வாழ்க்கை பாடத்தின் ஆசிரியர் ஈமு கணேசன். கடல் மூலம் வருவாய் பெறும் மக்கள் மீனவர். கடலோரத்தில் வாழும் மக்களின் பண்பு அன்பும் துணிவும். கடல் எந்த வகை வளம்? இயற்கை வளம். கடலோர மக்களின் வாழ்க்கை எதனுடன் இணைக்கிறது? இயற்கையுடன் இணைக்கிறது. கடலோர மக்கள் மிகவும் எதை செய்வர்? மீன் பிடிக்கிறது. கடல் மூலம் எது சாத்தியம்? வணிகம் மற்றும் பயணம். கடல் மூலம் மனிதன் பெறும் பயன் உணவு மற்றும் பொருள் பரிமாற்றம். பாடம் 6 தமிழ் இலக்கிய பெருமை. தமிழ் இலக்கியத்தின் அடிப்படை எது? சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் எத்தனை பாடல்களை கொண்டது?
2381. தமிழின் முதன்மை கவிஞர் யார்? திருவள்ளுவர். திருக்குறள் எத்தனை குறள்கள் கொண்டது? 1330. சங்க இலக்கியம் எந்த காலத்தை சேர்ந்தது? பழமையான காலம். தமிழ் இலக்கியத்தின் பெருமை எதனால்? அறிவும் அன்பும். திருவள்ளுவர் எழுதியது திருக்குறள். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோ அடிகள். தமிழ் இலக்கியம் எதை வலியுறுத்துகிறது? அன்பு மற்றும் அறிவு. தமிழ் இலக்கியத்தின் முக்கிய பண்பு நல்லொழுக்கம். பாடம் 7 நம் பெரும் மக்கள். பாரதியார் புகழ் பெற்றது எது? தேசப்பற்று. திருவள்ளுவர் எதற்காக புகழ் பெற்றவர்? நல்லொழுக்க வழிகள். காமராசர் எந்த மாநிலத்தின் முதல்வர்? தமிழ்நாடு. அப்துல் கலாம் புகழ் பெற்றது அறிவியல். அப்துல் கலாம் எந்த பதவியில் இருந்தார்? இந்திய நாட்டு தலைவர். காமராசர் என்ன பெயரில் அழைக்கப்படுகிறார்? கல்வி தந்தை. பாரதியார் எது எழுதியவர்? தேசிய பாடல்கள். திருவள்ளுவர் நூல் எது? திருக்குறள். பெரியார் எதை வலியுறுத்துகிறார்? சமத்துவம். அப்துல் கலாம் எழுதிய நூல் விங்ஸ் ஆப் பயிர். பாடம் 8 உதவி தெய்வம். உதவி தெய்வம் என்றால் எதை குறிக்கிறது? மனிதன் மனிதனை உதவுவது. உதவி தெய்வம் எது போன்றது? தாய்மை போன்றது. உதவி தெய்வம் பாடத்தின் நோக்கம் மனிதாபிமானம். உதவி தெய்வம் எந்த நெறியை உணர்த்துகிறது? அன்பும் பிறர் பாசமும். உதவி தெய்வம் என்பது எது சொற்றொடரால் கூறப்படுகிறது? தெய்வம் மனிதருள் உள்ளது. உதவி தெய்வம் பாடம் எதை உணர்த்துகிறது? பிறருக்கு உதவுவது மிக பெரிய தெய்வம். உதவி எது போன்றது? அன்பு போன்றது. பிறருக்கு உதவுவது எந்த மனித பண்பு? கருணை. உதவி தெய்வம் எந்த சமூக மதிப்பை வலியுறுத்துகிறது? மனிதாபிமானம். உதவி தெய்வம் பாடம் யாருக்கு பயனளிக்கும்? அனைவருக்கும். மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, ஆசிரியர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் அனைவருக்கும் உதவி தெய்வம் பயன்படும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 100 கேள்விகள் அதோட ஆன்சரோட பார்த்துருக்கோம். கொஷின்ஸை எப்படிலாம் வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்டால் அதுக்கு ஆன்சர்ஸ் வந்து கொடுக்குறதுன்றதையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா டெலிகிராம் சேனல் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் கீழே நம்ம லிங்க்கில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயுமே நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் முக்கியமாக டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா 7th ஸ்டாண்டர்டில் கேட்குற கொஷின்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு பருவத்துக்கும் நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. முக்கியமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.